பரவாயில்லையே, sri lanka நேற்று பவுலிங்ல கொஞ்சம் தடுமாறினாலும் பேட்டிங்ல பட்டைய கிளப்பிட்டாங்களே இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் Sri Lanka vs South Africa test match வந்துருந்துச்சுங்க. இந்த test மேட்ச்ல நேற்று நாள் முடிவில் south africa 269 ரன் வந்து எடுத்திருந்தாங்க. ஆனால் 7 விக்கெட் வந்து போயிடுச்சு. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, sri lanka இன்னைக்கு வந்து சட்டு புட்டுன்னு 3 விக்கெட் எடுத்து வேகமாக south africa வந்து ஆல் அவுட் பண்ணணும்ப்பா, அப்போதான் நல்லா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனால் இன்னைக்கு சவுத் ஆப்பிரிக்காவோட பேட்ஸ்மேனான வெறியனை வந்து வேற லெவல் இன்னிங்ஸை கொடுத்தாரு. என் பேர்ல மட்டும் வெறி இல்லைப்பா, என்னோட ஆட்டத்துலேயும் வெறி இருக்கும், நான் எப்படி விளையாடுறேன்னு பாருங்கன்னு மனுஷன் 6 4ன்னு சொல்லிட்டு அடிச்சு பட்டையை கிளப்பிட்டாருங்க. இவர் மட்டும் வந்து நின்று நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. ஆனால் என்னதான் இவர் செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பினாரும் இன்னொரு பக்கம் கேசவ மகாராஜ் அடுத்தடுத்த பேட்ஸ்மேன் சொல்லி விக்கெட் போயிட்டே இருந்துச்சு. இதனால வந்து south africa இன்னைக்கு 358 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, 358 ரன்னுக்கு ஆல் அவுட் பண்ணுறது பெரிய விஷயம் இல்லை, அதே மாதிரி நீங்களும் நல்ல பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுக்கணும், அப்படின்னா தான் இந்த test மேட்சை வந்து கண்ட்ரோல் எடுக்க முடியும். அதை விட்டுட்டு போன மேட்ச் மாதிரி 40 ரன்னுக்கு ஆல் அவுட் ஆனீங்க, ரொம்ப கஷ்டமாக போயிரும்ப்பா அப்படின்னு தான் வந்து நம்ம மனசில் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் sri lanka வை பொறுத்த வரைக்கும் எங்களையா தப்பு கணக்கு போடுறீங்க, நாங்கள் எப்படி விளையாடுறோம் பாருங்க அப்படின்னு பத்தும் நிசங்காவும் கருணரத்னேவும் நல்லா தாங்க இந்த மேட்சை வந்து ஆரம்பித்தாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆகும்னு நினைக்கும் போது ஒரு கட்டத்தில் ரபாடா வந்து கருணரத்னே வந்து தூக்கிட்டாரு. சரி, ஒரு விக்கெட் போயிடுச்சு, அடுத்தடுத்து south africa விக்கெட் எடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தப்ப ஆனால் பத்தும் நிசங்காவும் சண்டிமாலும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப்லேயே கிட்டத்தட்ட 150 ரன் வரைக்கும் எடுத்துட்டாங்க. என்னப்பா இவங்களோட பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆகுமா அப்படின்னு நினைக்கும் போது அப்போதான் ஒரு கட்டத்தில் சண்டிமால் வந்து அவுட் ஆயிட்டாருங்க. ஆனால் சண்டிமால் அவுட் ஆனாலும் பத்தும் நிசங்கா நின்று வேற லெவல் இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. இவர் எப்படி இன்னைக்கு செஞ்சுரி அடிச்சிருவாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்துல பத்தும் நிசங்காவும் அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் மேத்யூஸும் கமினு மெண்டிஸும் சேர்ந்து கடைசி வரைக்கும் நின்று விளையாண்டனால இன்னைக்கு sri lanka நாள் முடிவுல 242 ரன் வந்து எடுத்திருக்காங்க. 3 விக்கெட் தான் வந்து போயிருக்கு. ஆனா உண்மையிலே sri lanka இப்ப நல்ல பொசிஷன்ல இருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா நேற்று south africa இதே பொசிஷன்ல தான் வந்திருந்தாங்க. ஆனா உங்களுக்கு 7 விக்கெட் வந்து போயிருச்சு. ஆனா இப்ப sri lanka வுக்கு கையில 7 விக்கெட் வந்திருக்கு. இதே மாதிரி நாளைக்கும் நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஒரு 400 450 ரன்னுக்கு மேல எடுத்தாங்க, அவ்வளோதான். இந்த test மேட்ச் வந்து அப்படியே sri lanka கண்ட்ரோலில் வந்துடும். ஈஸியாக இந்த test மேட்சை வந்து வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் உண்மையிலே இந்த test மேட்ச்சில் sri lanka கொடுத்துருக்கிற பெர்ஃபார்மன்ஸை பார்த்து அவங்கள பாராட்டியே ஆகணுங்க. ஏன்னா ஸ்டார்டிங்கில் பவுலிங்கில் பயங்கரமாக வந்து தடுமாறினாங்க.
அதுக்கப்புறம் நேற்று வந்து மேட்ச் முடிய போகிற கொஞ்ச நேரத்தில் அடுத்தடுத்து விக்கெட்டை வந்து எடுத்தாங்க. நாங்கள் பவுலிங்கில் மட்டும் இல்லை, பேட்டிங்லேயும் பட்டையை கலப்போம் அப்படின்னு இன்னைக்கு பேட்டிங்லேயும் ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எப்படியாவது இந்த test மேட்சை sri lanka வின் பண்ணியே ஆகணும். அந்த மாதிரி வின் பண்ணாதான் இவங்கனால WTC ஃபைனலுக்கு வந்து போட்டி போட முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக வந்து போயிடும். இதை மனசில் வச்சுட்டு sri lanka நாளைக்கும் நல்ல பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்களா இல்லையா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மேட்ச்சில் sri lanka வோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.